இயக்குனர் நிதிஷ் சகாதேவ் இயக்கத்தில் நடிகர்கள் ஜீவா, இளவரசு, தம்பி ராமையா, பிரார்த்தனா நாதன் உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகியுள்ள தலைவர் தம்பி தலைமையில் திரைப்படம் திரையரங்குகளில் ஓடி வருகிறது. இதனைத் தொடர்ந்து திரைப்பட குழுவினர் பல்வேறு திரையரங்குகளுக்கு சென்று பார்வையாளர்களிடம் திரைப்படம் குறித்து கேட்டறிந்து வருகின்றனர். அதன்படி இப்படத்தின் குழுவினர் கோவை பிராட்வே திரையரங்கில் பார்வையாளர்களை சந்தித்து படம் குறித்து கேட்டறிந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தனர். அப்போது பேசிய நடிகர் ஜீவா திரைப்படத்தை அனைத்து தரப்பினருக்கும் நிறைவாக இருப்பதாக குறிப்பிட்டார். இந்த திரைப்படத்தில் கோவையைச் சேர்ந்த பல்வேறு நடிகர்களும் இருப்பதாக தெரிவித்தார். இயக்குனர் மீது தமிழக மக்கள் அனைவரும் அன்பை பொழிந்துள்ளதாகவும் தெரிவித்தார். இதுபோன்ற பல்வேறு படங்களை அவர் செய்ய வேண்டும் எனவும் பல்வேறு நடிகர்களையும் வெளிக்கொண்டு வர வேண்டும் என கூறினார். இந்த திரைப்படம் ஒரு மகிழ்ச்சியான வெற்றியாக அமைந்திருப்பதாகவும் தனக்கு ஒரு கம்பேக் கொடுத்திருப்பதாகவும் தெரிவித்தார். மலையாளத்திலிருந்து வரும் அனைத்து நடிகர்களுக்கும் முக்கியத்துவம் இருக்கும், அவர்களுக்கு போட்டி போட்டு நடிப்பார்கள் என்று தெரிவித்த அவர், எனக்கு அதிக நடிகர்களை வைத்து படம் செய்ய வேண்டும் என்று ஆசை இருந்ததாகவும் இந்த கதையை இயக்குனர் என்னிடம் கூறிய பொழுது மிகவும் பிடித்து போய் இதனை செய்திருப்பதாகவும் நிச்சயமாக இனி தொடர்ந்தும் இது போன்ற பல்வேறு படங்கள் வரும் என தெரிவித்தார். இந்த திரைப்படத்தில் கதாநாயகி இல்லை என்று தெரிவித்த ஜீவா, டூயட், காதல் சீன்கள் எல்லாம் தவிர்த்திருக்கிறோம், இது தங்களுக்கு ஒரு புதுமையாக உள்ளது என கூறினார். தற்பொழுது சினிமா மார்க்கெட் மிகவும் பெரிதாகிவிட்டதாக குறிப்பிட்ட ஜீவா, 5 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் படம் எடுத்தால் 5 கோடி ரூபாய்க்கு மார்க்கெட்டிங் செய்ய வேண்டியிருப்பதாக தெரிவித்தார். பேன் இண்டியா என்பது பெரிய விஷயமாக இருப்பதாகவும் இதே படத்தை தெலுங்கு, மலையாளம் என்று பல்வேறு மொழிகளில் செய்யும் பொழுது அதற்கான மார்க்கெட்டிங்க்கு பெரிதாவதாக தெரிவித்தார். இந்த படத்திற்கான மீம்ஸ்கள் குறித்தான கேள்விக்கு பதிலளித்த அவர், தற்பொழுது நாம் மீம்ஸ் கல்ச்சரில் இருப்பதாகவும் அது தற்பொழுது தங்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்றும் மொக்கை படங்களாக எடுத்தால் அது தங்களுக்கு பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்தார். கோ படத்திற்கு பிறகு அதிகமான படங்களை நடித்து விட்டதாகவும் ஆனால் மக்கள் பலரும் கோ படத்தையே தான் பெரிதும் குறிப்பிடுவதாக தெரிவித்தார். கொரோனாவிற்கு பிறகு தன்னுடைய எக்ஸ்போசர் குறைந்து விட்டதாக கூறிய அவர், நான் எங்கும் செல்லவில்லை, இங்குதான் இருக்கிறேன், ஒவ்வொரு முறையும் என்னுடைய முயற்சிகளை எடுத்துக்கொண்டேதான் இருக்கிறேன், தொடர்ந்து அந்த முயற்சிகளை மேற்கொண்டுதான் வருவேன் என தெரிவித்தார். ஒரு கூட்டமைப்பு வைத்து அனைவரும் இணைந்து படத்தில் பணியாற்றுவது என்பது மலையாள படத்தை பார்த்துதான் வந்தது என்றும் குறிப்பாக மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தை பார்த்துதான் அந்த பழக்கம் வந்ததாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் இது போன்ற அனைவரும் இணைந்து பணியாற்றினால் சுமைகள் குறையும் என்றும் மல்டி ஸ்டார்கள் படங்கள் செய்யலாம், சினிமாவும் நன்கு வாழும் என்றும் தெரிவித்தார். மேலும் கூட்டமைப்புடன் பணியாற்றுவதால் 30 நாட்களில் படங்களையும் முடித்து விடுவதாகவும் தெரிவித்தார். முருகர் வைத்து ஒரு படம் செய்ய இருப்பதாகவும் அது குறித்து ஒரு முக்கியமான நபரிடம் பேசி வருவதாகவும் தெரிவித்த அவர், அது பேன் இண்டியா படமாக மட்டுமல்லாது பேன் வேர்ல்டு படமாக இருக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்த படத்திற்கு பல்வேறு பெயர்கள் யோசித்ததாகவும் அதன் பிறகுதான் இந்த படத்தின் டயலாக் ரைட்டர் இந்த பெயரை வைத்ததாகவும் அதனை ஷார்ட் செய்து TTT என வைத்தது அசோசியேட் எடிட்டர் என தெரிவித்தார். திரைப்படத்தின் இரண்டாம் பாகத்தை பற்றி தற்பொழுது வரை எந்த பிளானும் இல்லை என்றும் இதே காம்பினேஷனில் வேறு படங்கள் எடுக்கலாம் என இயக்குனர் நிதிஷ் சகாதேவ் தெரிவித்தார். இந்த கதை 2018ஆம் ஆண்டு மலையாளத்தில் எடுப்பதற்காக எழுதப்பட்ட கதை என்றும் ஆனால் அந்த காலகட்டத்தில் அது நடக்காமல் போய்விட்டதாகவும் குறிப்பிட்டவர் தற்பொழுது ஜீவாவிடம் கதை கூறியதும் அவர் ஒப்புக்கொண்டு படத்தை மேற்கொண்டதாக தெரிவித்தார். மேலும் இது குறித்து பேசிய படக்குழுவினர் இந்த படத்தில் நடித்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்ததாகவும் மக்களின் உணர்வுகள் தான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்ததாகவும் தெரிவித்தனர்.
அசோசியேட் ப்ரொடியூசர் பார்த்துட்டீங்கன்னா மதுரையில இருந்து இருக்கிறவர். எங்களோட ப்ரொடியூசர் கண்ணன் ரவி சார் பார்த்துட்டீங்கன்னா திட்டக்குடியில இருந்து இருக்கிறவர். ஸோ இப்போ துபாயில இருக்காரு. இன்டர்நேஷ்னலா அவர் வந்து லைக் எல்லாரையும் அங்கிருந்து சப்போர்ட் பண்ணிட்டு துபாயில வந்து இருக்கிற எல்லா ஜிஇசியோட சென்டர்ஸ்ல எல்லாத்தையும் போய் எல்லா தேட்டர்ஸ்லயும் போய் படத்தை ப்ரொமோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அண்ட் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். அண்ட் இது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு வெற்றியா அமைஞ்சிருக்கு. அண்ட் நிச்சயமா இந்த படம் வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரேக் ஒன்று கொடுத்துருக்கு. ஸோ எனக்கும் ஒரு பெரிய ஒரு கம்பேக்னு சொல்லலாம். அண்ட் வசூல் ரீதியா ஒரு பெரிய கம்பேக்னு சொல்லலாம். அண்ட் வேற என்ன bro? நிறைய சொல்லிட்டோம்.
Theatre owners distributors.
Theatre ஓனர்ஸ்க்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் மேலும் நிறைய படங்கள் இந்த டீம் மூலமா, என்னோட படங்கள் மூலமா மேலும் இன்னும் நிறைய படங்கள் நாங்க வந்து உங்களை வந்து ப்ரெசென்ட் பண்ணோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பெஸ்ட் is yet to கம்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு படமும் ஒரு புது முயற்சி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த படம் இந்த வருஷத்துக்கூட ஒரு பொங்கல் வின்னரா அமைஞ்சிருக்கு. So very happy.
மக்கள் தான்.
ஸோ அதுக்கு மக்கள் கொடுத்த அன்பு தான். ஸோ நன்றி, நன்றி, நன்றி. அது டைரக்டர் கிட்ட கேட்கணும். பார்ட் 2 வருதான்னு கேட்கணும்.
வேற எது பிளான் இல்லை, வேற எது பிளான் இல்லை. Same combination. Same combination.
மலையாளத்துல தான் இந்த மாதிரி கேரக்டர் எல்லாம் வச்சு தமிழகத்துல அந்த மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில அந்த மாதிரி படம் இல்லை. இவ்வளவு கேரக்டர் வச்சு அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரி படம் வந்திருக்கு. இனிமேல் இந்த மாதிரியான ஒரு ஓப்பனிங் ஆயிருக்கு.
ஆமா, இனிமேல் நிறைய ஓப்பனிங்ஸ் ஆகும். இந்த படத்துல வந்து சாதாரணமா 48 ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சாதாரணமா மலையாளத்துல இருந்து வர ஒவ்வொரு ஆக்டர்ஸ் எல்லாருமே பார்த்துக்கிட்டீங்கன்னா அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கும். எல்லாருமே போட்டி போட்டு நடிப்பாங்க. ஸோ இந்த மொமெண்ட் அவங்க நடிக்கிறத பார்த்து இன்னும் அவங்க சீன்ஸ் சாயந்தரம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் சீன்ஸை டெவலப் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த படத்துல அந்த அந்த ஃபார்மேட், அந்த மலையாளத்துலயும் மகாராஷ்டிராலையும் இந்த மாதிரி ஃபார்மேட்ஸ்ல நிறைய படங்கள் இருக்கும். இந்த டெல்லி பேஸ்ட் ஃபிலிம்ஸ்லாம், யூபி பேஸ்ட் ஃபிலிம்ஸ்லாம் இந்த மாதிரி நிறைய தியேட்டர் ஆக்டர்ஸ் வச்சு, நிறைய ஆக்டர்ஸ் வச்சு எடுப்பாங்க. ஸோ எனக்கு ரொம்ப நாள் ஆசை எனக்கு இந்த மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் வச்சு படம் பண்ணணும், பட் அவங்களுக்கு நல்ல character arcs and back stories கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ அவரு இந்த கதையை என்கிட்ட சொல்ல உடனே இந்த ஐடியாவே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நிச்சயமா இந்த மாதிரி இன்னும் நிறைய படங்கள் வரும். அதே மாதிரி இப்போ என் வயசுல இருக்கிற ஹீரோஸ் எல்லாருமே ஹீரோயின்ஸ் இல்லாமலாம் கூட நடிப்பாங்க. ஏன்னா இந்த படத்துல எனக்கு பேருங்கிற ஒருத்தர் இல்லை. ஸோ அது வந்து அந்த ஃபார்முலாவை நாங்கள் பிரேக் பண்ணோம். அந்த டூயட்டு, அந்த நார்மலா போய் ஒரு ஹீரோயின் பின்னாடி போய் லவ் பண்ற மாதிரி சீக்வன்சஸ்லாம் இப்போ என்னால பண்ண முடியுமான்னு தெரியல. பட் யா, ஸோ இது வந்து ஒரு புதுமையான ஒரு ஃபார்மேட்டா எனக்கு தெரியும்.
படத்துல ஒரு டைலாக்.
அது படத்துக்கு ஒரு மாதிரி சார்ந்து ஒரு வர ஒரு கதை தான். ஸோ அது ஒரு ஹியூமரஸாக தான் பண்ணியிருக்கிறோம். ஸோ யாரையும் புண்படுத்துறதுக்கோ யாரையும் வந்து ஹர்ட் பண்றதுக்கோ இருக்கிற ஒரு விஷயம் இல்லை. ஸோ எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து ஜீவானா ஒரு ஜாலியான ஒரு ஆளு. அண்ட் என்னோட படங்கள் அது அந்த மாதிரி ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ யாரையும் புண்படுத்துறதோ யாரையும் கலாய்க்கிறதுக்கோ பண்ற ஒரு விஷயம் இல்லை. அண்ட் அந்த மாதிரி படத்துல வர ஒரு சுச்சுவேஷனுக்கு வர மாதிரி இருக்கும். அதுவும் மக்கள் வந்து அதை பார்த்து ஒரு மாதிரி ஹெல்த்தியா தான் ரசிக்கிறாங்க.
ரீசன்ட்ல இருக்கிற நிறைய டைலாக்ஸ் ரீச் ஆகணும்னு நினைச்சேன்.
எல்லாம் அது டைரக்டர் சாதாரணமா எல்லா ஃபிலிம் மேக்கர்ஸ் பண்றதுதான் ரீசெண்டா. அது இந்த படத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாவே கொஞ்சம் அன்பு கிடைச்சிருக்கு. அண்ட் ஃபயரும் ஆயிடுச்சு நிறைய இடத்துல. பட் ரொம்ப சிம்பிளான ஃபிலிம் இது. நாங்க எதுவுமே மைண்ட்ல இது பண்ணி பண்ணல. ரொம்ப சிம்பிளான ஃபிலிம் அது. எங்களோட நாங்க ஒரு ஃப்ரீக்வன்சில இருக்கிறோம். இந்த ஒரு ஃப்ரீக்வன்சில வந்து அது அழகா மர்ஜ் ஆயிடுச்சு. யார் தான் பிரார்த்தனா கிட்ட கேட்கணும்.
பண்ற மாதிரி இருக்கு.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஜீவா ப்ரோ கூட ஒர்க் பண்ணும்போது இந்த கேரக்டர் வந்தது கொஞ்சம் பெரிய விஷயம். Because எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்கு. தனியாக ஒரு ஹீரோயிசம், தனியாக ஒரு ஃபுல்லாக அந்த கேரக்டர் ட்ராவல் பண்ணி ஸ்டோரி கிடையாது. It's a mixture of everybody. So he given space to everybody. நம்ம யூஸ்வலி யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இந்த மாதிரி ஸோ ஜீவா ப்ரோ ஒரு கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் சப்போர்ட் பண்ணிட்டு, அதே மாதிரி ஸ்டோரி வந்து நான் 2018இல் மலையாளத்தில் பண்ணுறதுக்கு நான் வெயிட் பண்ணி இதை வந்து நான் ஒரு ரெண்டு மூணு ஹீரோஸ் கிட்ட இந்த ஸ்டோரி பேசியிருக்கேன். ஆனா அவருக்கு எல்லாருக்கும் இந்த இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் கம்மியாக அந்த டைம்ல நடக்காம போச்சு. அதுக்கப்புறம் ட்ரையலும் முடிச்சுட்டு நான் இப்போ ஜீவா ப்ரோ கிட்ட அப்ரோச் பண்ணும்போது is in different mind. ஒரு சிட்டிங்லேயே நம்ம ஓகே இது பண்ணிடலாம், we can do it immediately. So it's very nice.
Low budget படம் தான் நல்லா இருக்கு. இது ஒரு இருக்குது.
இருக்கு ரெண்டு வீடு செட்டு, அந்த டேங்க் செட்டு.
இது லோ பட்ஜெட் இல்லைங்க இந்த படம். இது நல்லாவே நியாயமான ஒரு ரெகுலர் பிலிமோட பட்ஜெட் தான்.
நியாயமான பட்ஜெட், நல்ல பட்ஜெட் ஆயிடுச்சு.
இவ்வளோ ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க, இவ்வளோ கல்யாண செட்டப்பு, அப்புறம் அந்த டேங்க் செட்டு, அந்த வீடு செட்டு எல்லாமே ஒரு இது.
நம்ம மலையாளத்துல பார்க்கும்போது எனக்கு அது பெரிய பட்ஜெட் இந்த படம்.
இல்ல, இந்தியா பெரிய பட்ஜெட் தான் இது. பட் இங்க பெரிய பட்ஜெட்டுங்கிற ஒரு விஷயம் எப்படி நடக்குதுன்னா, அந்த மார்க்கெட்டிங்ல பெரிய பட்ஜெட்ஸ் ஆயிடுது. ஏன்னா இன்னைக்கு ஒரு 5 கோடி ரூபாய்க்கு படம் எடுத்தோம்னா 5 கோடிக்கே மார்க்கெட் பண்ண வேண்டியதா இருக்கு. ஏன்னா மார்க்கெட் அவ்வளவு பெருசாயிடுச்சு, தேட்டர் அவ்வளவு பெருசாயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு பேன் இண்டியா நிறைய விஷயம் ஒன்று போயிட்டு இருக்கு. தெலுங்குல ஒரு படம் பண்றோம், மலையாளத்துல இதே படத்தை தெலுங்குல ஒரு ப்ரொமோட் பண்றோம், மலையாளத்துல ப்ரொமோட் பண்றோம். ஸோ அந்த பட்ஜெட்ஸ் வந்து பெருசா வருது, இந்த மார்க்கெட்டிங் பெருசாகும். அது இல்லாம கொஞ்சம் யாரு கொஞ்சம் நல்ல மார்க்கெட்ல இருக்காங்களோ, நடிகர்களா இருக்காங்களோ, அவங்க ஒரு பெரிய சங்கான ஒரு இதை எடுத்துட்டு போறாங்க. பட் பட்ஜெட்டுன்னு பாத்துட்டீங்கன்னா பெரும்பாலும் வந்து ஒரு டீசென்டான ஒரு பட்ஜெட், ஒரு என்னோட நார்மல் ஃபிலிமோட பட்ஜெட்டை விட, நான் பண்ற பிளாக்கை விட இது வந்து ஒரு ஹையர் லெவலான இருக்கிற ஒரு பட்ஜெட் தான். ஸோ இது வந்து ஒரு பெரிய, எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பட்ஜெட். ஏன்னா டேங்கை தோக்குறோம், அது லைக் அதோட கிராஃபிக்ஸ் இருக்குது, அப்புறம் அந்த ஹோல் பிசிக்கல் ஒர்க், அப்புறம் அந்த ஃபைட் இருக்குது, சாங்ஸ் இருக்குது, எல்லாம் இத்தனை கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ this is a எங்களோட இதுல வந்து it's a very big budget films.
படத்துக்கு வராரு.
இப்போ ஒரு மீம் வேர்ல்ட்ல இருக்கிறோம், மீம் கல்ச்சர்ல இருக்கிறோம். ஸோ அதுல வந்து மக்களா வந்து அது ஸ்பார்க் ஆகி வர ஒரு விஷயம் தான் அது. ஸோ அது எங்களுக்கு இப்போ பாசிட்டிவா இருக்கு. சம்டைம்ஸ் நாங்களும் ஏதோ ஒரு மொக்க படத்தை எடுத்திருந்தோம், எங்களுக்கும் அது வந்து பேக் ஃபயர் ஆகும். ஸோ இப்போதைக்கு நாங்கள் கரெக்டா கண்டிஷன்ஸை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணி கரெக்டா வந்து நாங்கள் படம் பண்ணியிருக்கிறோம். திடீர்னு கோக்கு அப்புறம் நிறைய படம், கோக்கு அப்புறம் நிறைய படம் பண்ணியிருக்காங்க. என்றென்று புன்னகை, நண்பன், நீதான் என் பொண்ணு சொந்தம், நிறைய டேவிட், இந்த மாதிரி எக்கச்சக்க படங்கள் பண்ணியிருக்கிறேன். பட் அது என்னன்னு தெரியல, நிறைய பேருக்கு அந்த கோலே கிளிச் ஆகி இருக்கிறாங்க. 83ன்னு ஒரு படம் பண்ணியிருக்கிறேன், யாத்ரா 2ன்னு ஒரு படம் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது எல்லாமே எனக்கு ரொம்ப எலிவேட்டடான ஒரு ரோல் தான். ஸோ அது கொஞ்சம் இந்த ஃப்ரம் கோவிட்ல இருந்து இந்த இதுல இருந்துலாம் கொஞ்சம் என்னோட எக்ஸ்போஜர் கொஞ்சம் கம்மியானதுனால, கொஞ்சம் ரொம்ப வெளியே வராம இருந்ததுனால நான் கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி எல்லாம் அந்த ஒரு ஸ்டேஜ்ல வந்து எல்லாருமே ஒன்லி எஸ்எம்எஸ் எஸ்எம்எஸ் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் சில பேர் கோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் சில பேர் என்டர் புனைகன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் 83ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ it's actors journey தாங்க. பட் இப்போ இந்த வசூல் ரீதியா கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால இது வந்து ஒரு பெரிய படமா தெரியுது, ஒரு கம்பேக்கா தெரியுது, எல்லாமே தெரியுது. பட் நான் எங்கேயும் போல, நான் இங்கே தான் இருக்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் என்னோட முயற்சிகளை நான் எடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன். மேலும் அந்த முயற்சியை எடுத்துட்டு இருப்பேன். அதே மாதிரி கொஞ்சம் ஒரு டைம் ஆஃப் எடுக்கணும்னா அந்த டைம் அதுக்கான ஒரு ஆஃபும் எடுப்போம். எடுத்து அந்த அதுவும் படம் வேலைக்காக தான் எடுத்துருப்போம், அந்த ப்ரெப்புக்காக தான் எடுப்போம். ஆமாங்க, ஒரு முருகர் பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ணணும்னு எல்லாருமே, நானும் அசோசியேட் ப்ரொடியூசர் முத்து, இவர் என்னோட நண்பர். இப்போ லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸா வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸை வந்து டிசைன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த படத்துலயும் வந்து இவர் அசோசியேட் ப்ரொடியூசரா இருக்காரு, நான் வந்து ஒரு கிரியேட்டிவ் ப்ரொடியூசரா இருக்கிறேன். ஸோ இப்போ இந்த ஹேபிட் எங்கேருந்து வந்ததுன்னா மலையாளத்தை பார்த்து தான் வந்தது. ஏன்னா இப்போ மஞ்சுமல் பாய்ஸ்ல இருந்து இதுல இருந்து சரி, இப்போ நிதேஷோட கூட இருக்கிற ஃபிலிம் மேக்கர்ஸ் லிப்பின் இருக்காரு, அப்புறம் நம்ம விஜய் இருக்காரு. ஸோ எங்க இருக்காரு விஜய்? பக்காவா இருக்கு. ஸோ எல்லாருமே இவங்க எல்லாமே என்னன்னா ஒரு கூட்டமைப்பு வச்சு சூப்பரா அவங்க படம் பண்றாங்க. ஸோ இப்போ லிப்பின் டைரக்ட் பண்றாருன்னா அதுக்கு அவர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பாரு. இப்போ விஜய் டைரக்ட் பண்றாருன்னா லிப்பினும் இவங்களும் சேர்ந்து அதுக்கு டைலாக்ஸும் கிரியேட்டிவ் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஹேபிட் வந்து மலையாளத்துல இருந்து, ஸோ அந்த ஹேபிட் இங்கே கொஞ்சம் கூட்டமைப்பா எடுத்துட்டு வரணும்னு பார்க்கணும். ஸோ எல்லாமே கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், செட்டு, டீ பாய் அந்த மாதிரி எல்லாமே ஒரே ஆள் பண்ணாம அந்த கிரெடிட்ஸ் ஃபுல்லா வாங்காம இது ஸ்பிளிட் பண்ணி கொஞ்சம் பண்ணா அந்த மலையாள ஃபார்மேட்ல கொஞ்சம் நிறைய படங்கள் கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் ப்ரெஷரும் ஆஃப் ஆகும். இன்னும் நிறைய மல்டி ஸ்டாரர் படங்கள் பண்ணலாம் அவங்க. இன்னும் இந்த சினிமா இன்னும் கொஞ்சம் நல்லா வாழும் இவங்க. ஏன்னா இவங்க நிறைய படங்கள் மலையாளத்துல இருந்து ஒரு 30 டேஸ்ல படத்தெல்லாம் முடிச்சிடுறாங்க. ஏன்னா அந்த நல்ல ஒரு கூட்டமைப்பா ஒரு சிங்க் இருக்குது இவங்களுக்குள்ள. ஸோ அந்த ஃபார்மேட்டை அந்த கம்யூனிட்டி ஃபிலிம் மேக்கிங் பில்டிங்க்கு நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ அதுல வந்து ஒரு 2-3 ப்ராஜெக்ட் பண்றோம். இப்போ பிளாக் படத்தோட டைரக்டரோட ஒரு படம் பண்றோம். அப்புறம் ராஜேஷ் சாரோட ஒரு படம் வருது இப்போ. அப்புறம் ஒரு இன்டர்நேஷனல் படத்தை ஒன்று பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். அது இல்லாம நம்ம ஒரு முருகர் பேஸ் பண்ணி அந்த ஒரு படம் பண்றோம். அவரோட கதைகள் எக்கச்சக்கமா இருக்கு. அண்ட் our God of வார்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எப்படி நம்ம வந்து இந்த ஒரு பெரிய ஸ்கேல்ல எப்படி படம் பண்ணலாம்னு சொல்லி ஒரு முக்கியமான ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து ஒரு நிச்சயமா ஒரு பேன் இந்தியா படமா இருக்காது, ஒரு பேன் வேர்ல்ட் ஃபிலிமா இருக்கணும் தான் நாங்கள் வந்து அதை வந்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் இது சொல்றது வந்து it's just மேனிஃபெஸ்டிங்கான ஒரு தருணம் தான். இப்போ நாங்கள் வந்து இனிஷியல் டாக்ஸ்ல தான் இருக்கிறோம். ஸோ நிச்சயமா எல்லாம் காட்ஸ் கிரேஸ் எல்லாமே அமைஞ்சு வந்ததுன்னா நிச்சயமா இருக்கும்.
என்ன
டைட்டிலோட ஓனர் ஒரு நிமிஷம் இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்டுறோம்.
நான் சொல்றேன். ஆக்சுவலி இந்த படம் வந்து ஷூட் பண்ணும்போது வந்து எங்ககிட்ட டீசர் கிட்டத்தட்ட லான்ச் டீசர் கட்டே கையில வந்துருச்சு. டீசர் கட்டு கையில வந்ததுக்கு அப்புறமாவும் இன்னும் இது டைட்டில் கையில இல்லை. நாங்க படம் ஷூட் பண்ணும்போது கூட வந்து ஜீவா 45ங்கிற மாதிரி தான் ரொம்ப நாளா ஜீவா 45 ஜீவா 45 தான் சொல்லி ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். பட் டைட்டில் என்னவா வைக்கலாம், இப்போ ஓஜி ரெண்டு, ஒரு கிரவுண்ட்ல ரெண்டு வீடு இப்படின்னு ஒன்று வச்சோம். அப்புறம் நடுவன் இப்படின்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணோம். பட் இந்த டைட்டில் வந்து ஒரு பக்காவான ஐடியாவா வந்தது வந்து நம்ம விஜய் அவர் இந்த படத்தோட dialogue writer and also work for screenplay. So அவர் வந்து இந்த டைட்டில வந்து
சக்சஸ்ஃபுல் டைட்டில், சக்சஸ்ஃபுல் டைட்டில்.
இந்த சாரி இந்த ஒரு சக்சஸ்ஃபுல் டைட்டில் வந்து இவர் தான் இது பண்ணாரு. அதை ஷார்ட் ஃபார்ம் ஆக்குனது நம்ம அசோசியேட் ப்ரொடியூசர். ஏன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் வியாபார ரீதியா சூப்பரா TTT அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த டைரக்ட் நம்ம ப்ரொடியூசர் கிட்ட அப்ரூவல் வாங்கினோம். இந்த மாதிரி 4 டைட்டில் சொன்னோம். இந்த டைட்டில் சொன்னோன்னா உடனே இது சூப்பரா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா TTT அப்படின்னு சொல்லி பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னோம். ஸோ அது வந்து சூப்பரா அமைஞ்சிருச்சுங்க. மற்றபடி வந்து பேச வச்சிருக்கேன்.
எல்லாரும் பேசினா நல்லா இருக்கும்
மைக் கேக்குமா? அதான் நாங்க எந்திரிச்சுக்கிறோம்,
சொல்லணும். ஏன்னா ஒரு படத்துல வந்து யாத்ரா 2ல வந்து ஒரு சிஎம் கேரக்டர் ஒரு 4000 5000 பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் வச்சு ஒரு மாசா ஒரு ஸ்டேட்டோட சிஎம், ஒரு பவர்ஃபுல் சிஎமோட ஒரு கேரக்டர் பண்ணாலும் ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலர் கேரக்டர் ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். நரேட் பண்ணாரு. நரேட் பண்ணாலும் நான் சொன்னேன் இந்த படம் பண்ணுவோம், கேரக்டர் பார்க்க ஐயோ தலைவா நான் கேரக்டரே பார்க்கல, எனக்கு எதனால ஓகே கதை நல்லா இருக்கு, ஆடியன்ஸ் பிடிக்கும், அதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு இந்த தருணத்துல இது வரைக்கும் நான் சொல்லல, இந்த தருணத்துல அதுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். Thank you.
Press media அனைவருக்கும் ரொம்ப thanks. Because நீங்க எல்லாருக்குமே இதை போய் சேர்த்தீங்க. மக்களுக்கும் வந்து ரொம்ப thanks சொல்றேன். ஏன்னா இப்போ வர மெசேஜஸ், மீம்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஓவர்வெல்மிங்கா இருக்கு. டே பை டே வந்து ரொம்ப லவ் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. So thank you so much. நாங்க டே அண்ட் நைட் நாங்க டேரக்டரும் சரி, அவர்லாம் எனக்கு தெரிஞ்சு தூங்கவே இல்லை நினைக்கிறேன். 45 டேஸ் எடிட் பண்ணி வர ரிசல்ட் வர வரைக்குமே அவர் தூங்கல. இப்ப கூட தூங்கினாரா எனக்கு தெரியல. ஸோ இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ரிசல்ட் எங்களுக்கு கிடைக்க போது அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you so much.
அவங்க கன்னியப்பன் இருக்கிறோம். ஆக்சுவலி இன்னும் நிக்க வச்சிருந்தா இன்னும் ஃபாஸ்ட் ஃபாஸ்டா முடிச்சிருப்போம். இந்த தருணத்துல வந்து கண்ணன் ரவி சாருக்கு வந்து எங்களோட ப்ரொடியூசர் எங்க மேல நம்பிக்கை வச்சு அவர் நீங்க படத்தை மட்டும் நீங்க இங்கிருந்து காசு மட்டும் அவர் வந்து அக்கௌண்ட்ல போட்டுருவாரு, இந்த படத்தை மட்டும் நீங்க பண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு அவர் வந்து ஃபுல் கான்பிடன்ஸ் கொடுத்தாரு.
ஃப்ரீடம் கொடுத்தாரு.
நல்ல ஃப்ரீடம் ஒன்று கொடுத்தாரு. ஸோ அந்த ஃப்ரீடம் தான் இந்த படத்தோட படைப்புன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு இந்த தருணத்துல அவருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் அவர் சார்பா நானும் சொல்லிட்டேன். ஹோல் டீம் சார்பா நான்.
நிறைய மச்சம் இருக்குது இந்த வருஷத்துல. Thank you. எந்திரிச்சு.
சார் அப்படியே.
ரொம்ப நன்றி. ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ், ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸா இருக்கு. அண்ணன் சொன்ன மாதிரி மீம்ஸ்ல எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. த்ரூ அவுட்டா படம் ரிலீஸ் ஆன நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் பயங்கர பாசிட்டிவா இருக்கு. உட்கார வச்சலாமா? ஃபீலுக்காக. ஸோ ரொம்ப ஹாப்பி. மலையாளத்துல இருந்து வந்து நிதிஷ் சாருக்கு ஒரு பெரிய ஹிட் கிடைச்சிருக்கு. இந்த ஸ்கிரிப்ட் வந்து ஜீவா சார் மாதிரி ஒரு ஹீரோ ரெப்ரசன்ட் பண்ணும்போது எங்களை மாதிரி நிறைய பேர்த்துக்கு இது ஒரு முக்கியமான படமா அமையுது. ஏன்னா ஹீரோ சென்ட்ரிக்கா, சோ கால்டு ஹீரோ சென்ட்ரிக்கா இல்லாத படம் இது. அதை அக்செப்ட் பண்ணி இப்படி ஒரு பெரிய ரிசப்ஷன் கிடைக்கிற ஒரு படமா இதை மாத்தி கொடுக்கறதுக்கு ஃபர்ஸ்ட் ஜீவா சாருக்கு நன்றி. அண்ட் ப்ரொடக்ஷனாகவும் இந்த படத்தை பிளேஸ் பண்ணி ப்ராப்பரா மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு படமா அமைஞ்சிருக்கு. So thank you so much. இந்த டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சில படங்கள் திரும்ப திரும்ப அவங்க கூட ஒர்க் பண்ணலாம்னு தோணும்ல, அந்த மாதிரியான ஒரு படமா இது அமைஞ்சிருக்கு. ஹோப்ஃபுல்லி எல்லாம் என்னோட கலீக்ஸ் எல்லாத்துக்கும் அது ஃபீல் ஆச்சு. Thank you. திரும்ப திரும்ப பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப பாசிட்டிவான வேர்ட் ஆஃப் மவுத் நீங்க ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கீங்க. ப்ரெஸ் ஷோக்கு அப்புறம் தான் இந்த படத்தோட பிக்கப்பே ஆரம்பிச்சிருக்கு. அதனால அது நன்றி, திரும்ப ஒரு தடவை நன்றி சொல்லிக்கிறேன். Thank you, thank you, thanks எல்லாம்.
ஓகே. இதுலயே எல்லாருக்கும், எங்க எல்லாருக்கும், எங்களை மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஸோ இதை நம்ம பண்ணலாம். நிதிஷ் அண்ணனும் சரி, எங்களை கூப்பிட்டு அவ்வளோ ட்ரெயின் பண்ணி பக்காவா ஒரு அவுட் கொடுத்துருக்காரு. ஸோ நாங்கள் இன்னைக்கு இப்படி இருக்கோம்னா, அவங்க கூட இருக்கோம்னா அதுக்கு ஜீவா சார், நிதிஷ் அண்ணன், லிபின் அண்ணன், ப்ரொடக்ஷன் இவங்க தான் ரீசனு. ஸோ ரொம்ப நன்றி. படம் பார்த்து இவ்வளோ சப்போர்ட் பண்றீங்க. ஸோ பொங்கலுக்கு இங்கேயே வந்து படம் பாருங்க. இன்னும் பக்கத்துல எல்லாரும் வந்து சொல்லுங்க. ஸோ வந்து இன்னும் படம் பாருங்க. அவ்வளோதான். ரொம்ப நன்றி. கேளுங்க. பேசுங்க.
எப்பவுமே ஒரு ஆக்டருக்கு வந்து பட வாய்ப்பு கிடைக்கிறது சந்தோஷம் இல்லை. அந்த வாய்ப்பு கிடைச்சு அந்த படத்துல நடிச்சுட்டு அந்த படத்தை தியேட்டர்ல வந்து பார்க்கும்போது மக்களோட ரெஸ்பான்ஸ் தான் உண்மையாலுமே ஒரு சந்தோஷமா இருக்குது. அந்த மாதிரி இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கிடைச்சதை விட படத்துல நடிச்சு இந்த தியேட்டர்ல வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. படம் நல்லா ஹிட் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம். பொங்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் செலிப்ரேஷனை விட இந்த படம் ரிலீஸ் ஆனதான் எனக்கு உண்மையான பொங்கல் மாதிரி இருந்துச்சு.
இல்ல.
அதே மாதிரி உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.